ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லட்டு நம்ம செய்ய போகிறோங்க. லட்டு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா பாவு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
பாவு காய்
அந்த பக்கம் வந்து பொரிச்சிட்டுக்கிறேங்க. லட்டு பூந்தி வந்து பொரிச்சிட்டுக்கிறேங்க. கடல மாவு கரைச்சிட்டோம். கரைச்ச வீடியோ உங்களுக்கு போட முடியலைங்க. நாங்கள் கடல மாவு மட்டும் கரைச்சிட்டு இப்போது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு இருக்கோங்க. அரிதடத்தில் போட்டு நம்ம பூந்தி பொரிச்சிட்டு இருக்கிறோம். இந்த பக்கம் பாவு ரெடி ஆகிட்டு இருக்கு. நீ எப்படி செய்யறது பாட்டி?
பாவை காய்ச்சி பூந்தி பொரிச்சு போட்டு பாவை காய்ச்சி ஊற்றி நல்லா முந்திரி திராட்சை எல்லாம் பொரிச்சு போட்டு பிணைஞ்சு உருண்டை போட்டு எண்ணெயில் பொரிச்சு உள்ளே கொட்டணும்.
ஆ ஆ எப்படி முந்திரி திராட்சை எதில் போடுவீங்க? நெய்யில் தானே பொரிப்பீங்க?
எண்ணெயில் பொரிச்சு கொட்டலாம், நெய்யில் பொரிச்சு கொட்டலாம்.
ஓ, எண்ணெயிலேயே நெய்யிலேயே பொரிச்சு கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாவு காய்ச்சும் போது உள்ள நெய் ஊற்றிக்கணும்.
ஆ ஆ ஓகே.
ஊற்றிட்டு லட்டு அப்படியே பிடிச்சிக்கணும் ரவுண்ட் ஷேப்பில்.
கொடுக்கணும்.
சரி, ஓகே. அப்புறம் இப்போ பாருங்கள் எப்படி பாவு இது பண்ணுறாங்க. ஒரு அரி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் இன்னொரு அரி போடணுங்க. போடும்போது உங்களுக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அரிகரண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ பூந்தி போட்டுருக்கிற பாருங்க எப்படி போடுறதுன்னு பாருங்க.
அப்படியே அந்த அரிதரண்டி.
பாருங்க, மாவு எடுத்து உள்ளே ஊற்றி பாருங்க எப்படி பூந்தி போகுதுன்னு பாருங்க. பாருங்க, போன அரியில் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பாருங்க எப்படி. இருங்க, பக்கத்துலேயே கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்க. இப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஸ் லட்டு பிடிக்கிறாங்க. பாவு வந்து நல்லா கொதிக்கணுங்க. சர்க்கரை கரையணும். நல்லா பாவு பதம் நல்லா வரணுங்க. பாவு பதம் வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அவ்வளோ நம்ம வச்சுக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வேணுங்கிறனால பாவு கொஞ்சம் நேரம் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக கெட்டியாக வந்துச்சுன்னா அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பூந்திக்குள்ளே வந்து பாவை கரைச்சி ஊற்றிடலாங்க. அப்புறம் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை ஏலக்காய் போட்டு பிசைஞ்சு நம்ம உள்ளே போடுறதாங்க. தாளித்து உள்ளே போடணும். நெய்யிலையும் தாளிக்கலாம், எண்ணெயிலையும் தாளிக்கலாங்கிறாங்க. நம்ம கடையில் லட்டு வாங்கி சாப்பிட்றதுக்கு இப்படி நம்ம வீட்லேயே சிம்பிளாக கூட செய்யலாங்க. ஒரு 10 லட்டு 20 லட்டு நம்ம பிடிச்சி நம்ம ஸ்வீட் நம்ம வீட்லேயே சாப்பிட்லாம், சமைச்சு சாப்பிட்லாம். ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லட்டு நம்ம செய்ய போகிறோங்க. லட்டு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா பாவு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
பாவு காய்.
அந்த பக்கம் வந்து பொரிச்சிட்டுக்கிறேன்.